இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபா ஒரு மாதிரி சோகமாக உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சாமியார் சொன்னதே யோசித்து பார்த்துட்டு, இல்லை விட மாட்டேன், என் அத்தையை சாக விட மாட்டேன், கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உழம்பிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு மீனாட்சி வராங்க. என்ன தீபா ஏதோ பரிகாரம், அத்தை உயிரை காப்பாற்றுவே ஏதோ உழம்பிட்டு இருக்க, என்னாச்சு, நீ எங்கே தான் போன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்க. இல்லைக்கா அப்படியா உளறினேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, சும்மா வந்துட்டு ஏதோ ஒன்று உளறிட்டேன் போல், அத்தை இப்போ எப்படி இருக்காங்க, அவங்க வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கல்ல, அதனால தான் ஏதோ ஒன்று உளறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. என்னமோ தீபா எனக்கு மனசே சரி கிடையாது, அதுவும் இல்லாமல் நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காத, உன் கழுத்தில் தாலி இல்லாமல் இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் சொன்னதை வந்துட்டு நீ தயவுசெய்து புரிஞ்சுக்கோ, இப்போயும் ஒன்றும் கெட்டு போகல, கார்த்திக் கையால் அந்த தாலியை வாங்கி உன் கழுத்தில் போட்டுக்கோ, ஏன் சொல்கிறேன்னு வச்சுக்கோமே, எனக்கு வந்துட்டு ஒரு கெட்ட கனவு வந்துச்சு, அதை வந்துட்டு உன்கிட்ட சொல்ல எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அக்கா என்ன ஆச்சுன்னு முழுசாக சொல்லுங்கக்கா, அப்போ தானக்கா நானும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்ல, இல்லை வேணாம் தீபா, அதை சொன்னால் நீயே பயந்துருவ, ஏன்னா ரியா என் லைஃபுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி எனக்கு இந்த மாதிரி தான் அறிகுறியெல்லாம் காட்டுச்சு, நான் வந்துட்டு அதை மெத்தனமாக விட்டுட்டேன், அதனால தான் ரியாவால் தான் அத்தை இப்போ சுட்டு ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்காங்க, இதெல்லாம் வந்துட்டு நான் முன்னாடியே கவனித்து ஏதாவது பண்ணியிருந்தேன்னா இந்த மாதிரிலாம் நடந்திருக்குமா சொல்ல, அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், அது மட்டும் இல்லாமல் நீ சாமி புடவையில தானே போன, இப்போ எங்கே அந்த புடவை அப்படின்னு கேட்க, அதில் கரைப்பட்டுருச்சு அப்படின்றாங்க. கரைப்பட்டாலும் பரவாயில்ல, அதை வீட்டுக்கு கொண்டு வந்துரு, எனக்கு என்னமோ இது சரியாக படலை, அபசகுணமாக படுது, நீ வந்துட்டு அந்த புடவையை வெளியில் விட்டது ரொம்ப தப்பு, நீ வந்துட்டு அந்த புடவையை வீட்டுக்கு கொண்டு வா, கழுத்தில் தாலி வேறு இல்லை, இது ரெண்டுமே சீக்கிரம் வந்துட்டு உன் கழுத்துக்கு வந்து சேரணும், அதுக்கு அத்தை சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி தள்ளி போகிறாங்க. தீபா மட்டும் யோசித்த மணிக்கே இருக்காங்க. மீனாட்சி வந்துட்டு தீபாவை பார்த்த மணிக்கே மனசுல யோசித்துக்கிறாங்க, உனக்கும் கார்த்திக்கும் இடையில ஒரு பொண்ணு வந்துட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சிட்டான்னு சொன்னால் நீ எவ்வளோ கஷ்டப்படுவ தீபா, இதுதான் எனக்கு கனவுல வந்துச்சு, ஆனால் இது எதுவுமே நடக்கக்கூடாது, நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி கிளம்பிடுறாங்க. சைடு ரம்யாவை காமிச்சிட்டு இருக்காங்க. ரம்யா வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட போய் பேசுகிறாங்க. என்னம்மா ஹாஸ்பிட்டல்லேருந்து வர்றியா அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா தீபா வந்துட்டு அவங்க மாமியார் உயிரோட வர்றதுக்காக ஏதோ பரிகாரம் பண்ணணும்னு சொல்லி சொன்னா, நான் அவளை கூப்பிட்டு சாமியார்ட்ட போயிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, பரவாயில்லம்மா நீ வந்துட்டு இவ்வளோ அன்பாக இருக்கிறத நினச்சா எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு உதாரணம் நீங்கள் ரெண்டு பேர் தாம்மா, இப்படியே நீங்கள் ரெண்டு பேரும் என்றைக்குமே ஒன்றா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல, மன்னிச்சிருங்கப்பா, தீபா வந்துட்டு என்றைக்குமே எனக்கு வந்துட்டு எதிரி தான், கார்த்தியோட லைஃப்பில் அவள் வந்திருக்கக்கூடாது, வந்ததுனால எனக்கு எதிரி ஆகிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா மனசில் யோசித்துக்கிறாங்க. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன்ப்பா, என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்துட்டு வெளிநாட்டில் இருக்கார், அவரோட தெரிஞ்ச பையனை உனக்கு வந்துட்டு பொண்ணு பார்க்குறதுக்காக கேட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பா இப்போதைக்கு வேணாம்ப்பா, கொஞ்ச நாள் போகட்டும், நான் கல்யாணமே வேணான்னு சொல்லலையே அப்படின்னு சொல்ல, என்னம்மா இது, நீ விரும்பின பையன் தீபாவோட புருஷன் சொன்னதுமே மனசை மாற்றிக்கிறேன்னு சொன்னேன், இப்போ என்னன்னா கல்யாணம் வேணான்னு சொல்கிறியே அப்படின்னு சொல்ல, எனக்கும் வயசாகிட்டு போகுதுல அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, தீபாவே வந்துட்டு அவங்க மாமியார்ட்ட சொல்லி எனக்கு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கேன்னு சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்ல, அப்புறம் என்னம்மா அபிராமி அம்மா பொழைச்சி வந்து உனக்கு கல்யாணம் இருந்தால் ரொம்ப பெரிய சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு ரம்யா கீழே வர்றாங்க. வந்துட்டு ஒரு புடவை எடுக்கிறாங்க. அது வேறு இது இல்லை, அந்த சாமி புடவை தான். தீபா இந்த புடவை உங்ககிட்ட இருந்து வந்துருச்சு, அது மாதிரி கார்த்தியும் வந்துட்டு உங்ககிட்ட இருந்து வந்துருவாரு, அந்த தாலி என் கழுத்தில் தான் ஏறப்போகுது, அதுக்கு முன்னாடி இந்த சாமி புடவை எரித்து சாம்பலாக்குறேன், இந்த புடவை திருப்பி உன் கையில் கிடைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை எரிக்கிறதுக்காக போக திடீர்னு காலிங் பெல் சவுண்டு கேட்கு. யாருன்னு பார்த்தா அந்த போலீஸ் அம்மையார் தான் வந்திருக்காங்க. டேய் நீ எங்கடா இங்கே பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு வைக்கிறாங்க. என்ன வேணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, மேடம் அதான் எல்லாம் முடிஞ்சிருச்சுல, அப்புறம் எதுக்கு பயப்படுறீங்க அப்படின்னு சொல்ல, பைத்தியக்காரா எங்கே முடிஞ்சிருக்கு, இப்போ தான் வந்துட்டு சென்டிமெண்டல் பேசி அவளை வந்துட்டு பரிகாரத்துக்கு சம்மதிக்க வச்சிருக்கு, இனிமேல் அவள் பரிகாரத்துக்கு அங்கே போய் உட்காந்து டீப்பாயோட அவளை அடிச்சுட்டு போகிற வரையும் நீ தான் எனக்கு துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல, அங்கே வந்து என்ன ட்ராமா போட்டீங்க, இங்கே வந்து இவ்வளோ பெரிய பிளான் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் சாமியார் சொல்ல, அதெல்லாம் அவள் பரிகாரத்துக்கு சம்மதிக்கணுன்றதுக்காக நான் போட்ட பிளான் புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, மறுபடியும் வந்துட்டு காலிங் பெல் அடிக்குது. ஒரு நிமிஷம் இரு, இந்த புடவை எரிச்சு தர்றேன், சாம்பலை கொண்டே கீழே கொட்டிருன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே கதவை திறக்கிறாங்க. பார்த்தா தீபா, ஐயோ குடுகுடுன்னு ஓடி போய் ஒளிஞ்சிக்கோ அப்படின்னு சொல்ல, அவன் அந்த புடவையை எடுத்து அவன் மேலே போட்டு சைடில் கிச்சனுக்கு போய் ஒளிஞ்சிக்கிறான். தீபா வந்துட்டு அம்மு அந்த புடவையை பார்க்க வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, புடவையா எந்த புடவை அப்படின்னு கேட்க, அதான் சாமி புடவை அப்படின்றாங்க. ஐயோ அதுவா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க, அந்த கடைக்காரர்கிட்ட கேட்டேன், நீ தான் எடுத்தேன்னு சொல்லி சொன்னாங்க, சொல்லு எங்கே இருக்குது, மீனாட்சி அக்கா அந்த புடவை இல்லாமல் வீட்டுக்கு போனால் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, எனக்கும் அவருக்கு இடையில ஒரு பொண்ணு வரப்போகிறதா மாதிரி சூசகமாக என்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஏதோ கனவு வந்துச்சு அப்படின்னு சொல்ல, அடிப்பாவி எல்லாத்தையும் அப்படியே சொல்கிறாளே அப்படின்ற மாதிரி ரம்யா வேற மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க. அடுத்த சைடு அந்த புடவை என் பெட்ரூமில் தான் இருக்குமா பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரூமுக்கு போகிற வழியில் தீபாவோட கால் வந்துட்டு ஸ்டெப்ஸில் வந்துட்டு இடிச்சிருது. அம்மா வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தீபா காலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சைடில் திரும்பினா சேலை வந்துட்டு அங்கனக்குள்ளே இருக்குது. ஏன்னா அந்த போலீஸ் அம்மா தான் பொத்திட்டு இருக்கானே, ஐயோ போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரம்யா பயத்தில் இருக்க தீபா புடவையை பார்த்துடுறாங்க. அதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க போக போச்சு போச்சு இப்போ மட்டும் அவனை பார்த்தா நம்ம நல்லா மாட்டிக்கிருவேமே அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா முழிச்சிட்டு இருக்க, அந்த புடவையை தூக்குனா அங்கே இருக்கிறது சிலிண்டர், அவன் தப்பிச்சு பின்னாடி வழி ஓடி போயிட்டான் போல. ரம்யா வந்துட்டு அப்பாடா தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புடவையை எடுத்துட்டு தீபா கிளம்புனதும் இந்த திக்க வந்துட்டு யோசனை பண்ணிக்கே இருக்காங்க. மறுபடியும் தீபா வந்துட்டு சொல்கிறாங்க, ரம்யா அந்த பரிகாரத்தை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்ல, கிறுக்கு மாதிரி பேசாத, உன் உயிருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் வேணாம் பண்ண போகிறேன் நீ ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்ல, அதுக்குண்டாண்டி நானும் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடத்துக்கு அவங்க அப்பா வந்துடுறாங்க. என்னம்மா நீங்கள் ஏதோ பரிகாரம் பண்ண போகிறேன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், பரவாயில்லம்மா, இந்த மாதிரி எத்தனையோ பேர் வந்துட்டு பரிகாரம் பண்ணி அவங்க சொந்தக்காரங்க உயிரை காப்பாற்றிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சீபாவும் வந்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்த சைடு ஹாஸ்பிட்டலில் காமிச்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் சோகமாக இருக்கு. டாக்டர் வந்துட்டு கார்த்தியை கூப்பிட்டு பேசுகிறாங்க, உங்கள் அம்மா உயிர் மறுபடியும் ஆபத்தில் இருக்குன்னு. அதை கேட்டதுமே கார்த்தி ஷாக் ஆகுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருச்சு.